கிரிக்கெட் போட்டிகளின் உள்நாட்டு தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமை அடுத்த மூன்று ஆண்டுகளுக்கு கால்டன் ஸ்போர்ட்ஸ் நெட்வொர்க் நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டுள்ளது என இலங்கை கிரிக்கெட் நிறுவன தலைவர் உபாலி தர்மதாச கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி ஊடகங்களுக்கு தெரிவித்தார். சம்பந்தப்பட்ட தொலைக்காட்சி நிறுவனம் அந்த மூன்று வருடங்களுக்கு இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்துக்கு நூற்றி இருபத்தைந்து மில்லியன் ரூபாவை செலுத்த எதிர்பார்த்துள்ளது. அந்த ஒளிபரப்பு உரிமத்தை பெறுவதற்கு இலங்கை கிரிக்கெட் நிறுவனம் கோரிய விலை மனுவுக்கு குறித்த தொலைக்காட்சி நிறுவனம் மாத்திரமே விண்ணப்பித்திருந்ததாக விளையாட்டுத்துறை அமைச்சர் மஹிந்தானந்த அலுத்கமகே நாம் வினவிய போது தெரிவித்தார்.
ඒ ටෙන්ඩරේ ප්‍රසිද්ධ
அந்த விலைமனு பகிரங்கமாக கோரப்பட்டதல்ல. பத்திரிகைகளில் பாரிய விளம்பரங்கள் பிரசுரிக்கப்பட்டு மக்களுக்கு தெரிவித்து தொலைக்காட்சி நிறுவனங்களுக்கு கடிதம் அனுப்பி பெறப்பட்ட விலைமனு கோரல் அல்ல. திருட்டுத்தனமாக உண்மையில் சொல்ல போனால் அறிவித்ததாக கூறுவதற்காக வெறுமனை இணையதளத்தில் வெளியிட்டார்கள். இறுதியில் கால்டன் குழுவினர் மாத்திரமே அதனை கோரியுள்ளனர்.
රූපවාහිනී ආයතනය විතරයි.
ඉන්දියාවේ
இந்தியாவில் ஐபிஎல்லில் ஒரு போட்டி பருவகாலம் இரண்டு மாதங்களை கொண்டதாகும். இரண்டு மாதங்களுக்கு ஐநூறு மில்லியன் ரூபாவை செலுத்தும் போது இங்கு மூன்று வருடங்களுக்கு இந்தியாவை விட நமது கிரிக்கெட் சிறந்தது. நமது கிரிக்கெட்டை நாம் பெருமையுடன் கூற வேண்டியது அவசியமாகும். அப்படியானால் இவ்வாறான சந்தர்ப்பத்தில் நூற்றி இருபத்தைந்து மில்லியன் ரூபாவுக்கு மூன்று வருட ஒளிபரப்பு உரிமத்தை விற்பனை செய்வது நியாயமா?
විකුණන එක සාධාරණද?
அரசு மற்றும் விளையாட்டுத்துறை தொலைக்காட்சிகளுக்கு மாத்திரம் உள்நாட்டு தொலைக்காட்சி ஒளிபரப்பு உரிமைக்காக விண்ணப்பிக்க முடியும் என்பது குறித்த விலைமனு கோரலில் உள்ளடக்கப்பட்டிருந்த அடிப்படை நிபந்தனையாகும். விலைமனு கோரல் ஒன்றில் முக்கியமான விடயமான குறைந்தபட்ச ஏற்பாட்டு புத்தகம் கூட அதில் உள்ளடக்கப்படவில்லை என்பதுதான் சந்தேகத்தை தோற்றுவிக்கும் காரணியாகும்.
අපි පසුගිය වසරවල අපට
கடந்த காலத்தில் தொலைக்காட்சி ஒளிபரப்புக்காக எமக்கு கிடைத்த வருவாய் மற்றும் எதிர்வரும் வருடங்களில் உள்ள போட்டிகள் என சகலதையும் கவனத்தில் கொண்டுதான் இந்த தொழில்நுட்ப குழு தீர்மானிக்கும். அதற்கமைய கிடைத்துள்ள தொகை போதுமென்று தொழில்நுட்ப குழு திருப்தி அடைந்துள்ளது.
ඒ පිළිබඳ අපට ගැටලුවක් නෑ.
விலைமனு கோரல் விதிமுறைகளுக்கு புறம்பாகவோ அல்லது அதற்குள்ளேயோ ஏதேனும் ஒரு அதிகபட்ச விலை பெறப்படுமானால் அந்த உச்சக்கட்ட விலையை பெற்றுக் கொள்வதற்காக போட்டித்தன்மையை உருவாக்க வேண்டும். இதில் போட்டித்தன்மை இருந்ததாக எனக்கு தெரியவில்லை. அதே போன்று அரச நிறுவனங்களான ரூபவாகினி மற்றும் ஐடிஎன் போன்ற தொலைக்காட்சிகள் அதில் போட்டியிடவில்லை என்றால் அதன் பின்புலத்திலும் அரசியல் அழுத்தம் இருப்பதாகவே கருதப்படும். அப்படி இல்லாவிட்டால் இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு மார்ச் ஏழாம் தேதி பதிவு செய்யப்பட்ட நிறுவனம் ஒன்றுக்கு மூன்று ஆண்டுகளுக்கு கிரிக்கெட் ஒளிபரப்பு உரிமை எவ்வாறு வழங்கப்படும்?
எதிர்வரும் மூன்று வருடங்களுக்கு ஒளிபரப்பு உரிமையை பெற்றுக்கொண்ட தொலைக்காட்சியின் பிரதான நிறைவேற்று அதிகாரியாக இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தின் செயலாளர் செயற்படுவதானது இந்த கொடுக்கல் வாங்கலில் பிரச்சினைக்குரிய கேள்விகளையே தோற்றுவிக்கின்றது. இதற்கு முன்னர் ஸ்ரீலங்கா பிரீமியர் லீக் போட்டிகளின் ஒளிபரப்பு உரிமை குறித்த தொலைக்காட்சி நிறுவனத்துக்கு வழங்கப்பட்டமை தொடர்பாக கோப் குழு கடும் அதிருப்தி வெளியிட்டிருந்தது.
දැන් සාමාන්‍යයෙන් ආයතන
பொதுவாக அதிகாரம் படைத்த ஒருவர் இரண்டு நிறுவனங்களில் இருக்கின்ற போது அங்கு இடம்பெறும் கொடுக்கல் வாங்கல்கள் மோசடி கொடுக்கல் வாங்கல்களாகவே அடையாளப்படுத்தப்படும். இணக்கப்பாடுகளுக்கு இடையில் விவாதம் இல்லாமையே அதற்கு காரணமாகும்.
අපේ රටේ බලධාරීන් ආයතනයේ ඇතිවන මෙම තත්ත්වය වෙනස් ක්‍රියාත්මක නොවන්නේ මෙම ගනුදෙනුව තමන්ගේ පත් කරගන්නද?
நமது நாட்டு அதிகாரிகள் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்தில் ஏற்படும் இந்த நிலைமையை மாற்ற முயற்சிக்காதிருப்பது இந்த கொடுக்கல் வாங்கலை தமக்கு சாதகமாக்கிக் கொள்வதற்காகவா?
මොකද මීට පෙර
ஏனெனில் இதற்கு முன்னர் நடைபெற்ற இலங்கை கிரிக்கெட் நிறுவன தேர்தலில் தெரிவு செய்யப்பட்டவர்கள் கடவுளின் ஆசீர்வாதத்தால் தெரிவானவர்கள் என்ற பலவிதமான குற்றச்சாட்டுகளும் தெரிவிக்கப்பட்டன.
තේරුම්පත් වුණ අය පත්වුනේ ආශිර්වාදය මත
ඒ විකාශනය කරද්දි වැඩසටහන් යද්දි ක්‍රීඩා තරඟ යද්දි
ஒளிபரப்பின் போது, நிகழ்ச்சிகள் ஒளிபரப்பப்படும் போது, விளையாட்டுப் போட்டிகள் ஒளிபரப்பாகும் போது விளம்பரம் என்ற ஒன்றும் ஒளிபரப்பாகும். யார் அதிகபட்ச விளம்பரங்களை வழங்குவார்கள்? அரசு நிறுவனங்கள், கூட்டுத்தாபன விளம்பரங்கள் தான் அதிகம் பெறப்படும். அவை இந்த நாட்டு மக்களின் வரி பணம், மக்களின் பணம். இதனால் யாருக்கு லாபம் கிடைக்கிறது? கோடிக்கணக்கில் வருமானம். லொகுகேயின் காலத்தில் பெரிய கொடுக்கல் வாங்கல்கள் இருந்தன, பிரச்சனைக்குரியவை இருந்தன. அந்த காலத்தில் அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் தான் இந்த லாபங்கள் கிடைத்தன. இன்று அமைச்சர்களுக்கும் அதிகாரிகளுக்கும் அல்ல.
ලාභ ගියේ. අද ඇමතිවරයාට නිලධාරීන්ට නෙමෙයි. කෙලින්ම යන්නේ ඉහළ තැනට. ගේ කාල්ටන් රූපවාහිනී විකාශන ආයතනයේ ලාභය මිලියන ගණන් ලාභය අද රංගේ සාක්කුවලට යනවා.
இந்த கொடுக்கல் வாங்கலில் இலங்கை கிரிக்கெட் நிறுவனத்துக்கு நிதி இழப்பு ஏற்பட்டுள்ளதா? அது தொடர்பாக கசக்கும் உண்மை தொகுப்பு ஆராயும்.